வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் கமலாலயத்தில் பாஜக நிர்வாகிகளுடைய மீட்டிங் வந்து நடந்துச்சு. பிஎல் சந்தோஷ் அவர்கள் தலைமையில் மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் பிஎல் சந்தோஷ் பாஜக தொண்டர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய சில உத்தரவாதத்தை வழங்கியிருக்காரு. பாஜக மாநில தலைவர் பேசுறதெல்லாம் பாஜக தொண்டர்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கையே வராது. அப்படி பேசுவார். உடம்புல ஓடுறது அதிமுகவுடைய ரத்தம் அப்படின்னு நயினார் பேசுவார். அடுத்து எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுவார். அடுத்து இப்போ கூட சமீபத்தில் என்ன சொன்னார்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கை நாங்கள் அவங்க கிட்ட கேட்கவும் இல்லை, அவங்களும் மாட்டேன்னு சொல்லலை, நாங்கள் எதையும் கேட்க போகிறது கிடையாது அப்படின்னு நயினார் இப்போ லேட்டஸ்ட் ரிலீஸாக பேசியிருக்காரு. பொதுவாக ஒரு ஒரு கட்சி தொண்டர்களும் எப்போ ரொம்ப ஆர்வமாக தேர்தல் வேலை பார்ப்பாங்க தெரியுமா? கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகும், நம்ம ஆக்டிவாக வேலை பார்த்தா அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் வேலை பார்ப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வகிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் தான், ஒன்று அதிக சீட்டு கிடைக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணும். அப்போ தான் ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப மகிழ்ச்சியாக வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த நம்பிக்கையை தான் ஒரு கட்சி மேலிடம் தொண்டர்களுக்கு வழங்கணும். ஆனால் மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில் நயினாரு இந்த கேரண்டியை, இந்த உத்தரவாதத்தை தொண்டர்களுக்கு இப்போ வரைக்கும் வழங்கலை. அதனாலே ரொம்ப அப்செட்டில் இருந்தாங்க. இப்போது தொண்டர்களை மகிழ்விக்கக்கூடிய விதமாக பிஎல் சந்தோஷ் சமீபத்தில் நடந்த முக்கிய ஆலோசனையில் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது என்னென்ன துக்ளக் வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்திகளை துக்ளக் வந்து ரிப்போர்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். பிஎல் சந்தோஷ் முதல்ல என்ன கேரண்டி கொடுத்துருக்காருன்னா, நிச்சயம் கௌரவமான எண்ணிக்கையில் தொகுதிகளை நம்ம கேட்டு பெறுவோம் அதிமுக கிட்ட, கௌரவமான முறையில் இருக்கும் அந்த நம்பர்ஸு அப்படின்னு கேரண்டி கொடுத்துருக்காரு. அடுத்து அதிமுக தலைவர்லாம் நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம மோடி அமித்ஷா சொல்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும் எப்போதுமே. மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்கிறாங்க. அதனால அதிமுக தலைவர்கள் பேசுறத நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. மோடி அமித்ஷா சொல்ற மாதிரி என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறதுல தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு பிஎல் சந்தோஷ் பேசியிருக்காரு. ரெண்டு, அதனால மாநில நிர்வாகிகள் எதை பற்றியும் கவலைப்படாம தேர்தல் வேலையை ரொம்ப சின்சியராக பார்க்க ஆரம்பிங்க. நிச்சயமா நல்ல தொகுதிகள், குறைந்தபட்சம் நாற்பது தொகுதிகளில் பாஜக போட்டியிடும். தேர்தல் முடிவுக்கு பிறகு என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும். மூன்று, அமைச்சர் பதவி, ஒரு துணை முதலமைச்சர் பதவி பாஜகவுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அதிக எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்களை வாங்கிட்டோம் அப்படின்னா மூணு மினிஸ்டர் போஸ்ட்டு, ஒரு டெபுட்டி சிஎம் போஸ்ட்டு டெஃபினட்டாக பிஜேபிக்கு பாஜக மேலிடம் கேட்டு பெறுவாங்க. அதனால் அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், தேர்தல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணியிருக்காரு பிஎல் சந்தோஷ். இப்படியெல்லாம் மோட்டிவேட் பண்ணாதான் ரொம்ப ஆர்வமாக இருக்கும் வேலை பார்க்குறதுக்கே. எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் யாராவது வேலை பார்ப்பாங்களா? அதனால் பிஎல் சந்தோஷுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாஜகவினர்கள் ரொம்ப உற்சாகமாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் பாஜக கேட்டு வாங்கிட்டாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். Annamalai யை துணை முதலமைச்சராக போட்டால் அதை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எவ்வளோ தொகுதிகள் கிடைக்க போகுது சீட்ஸு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இடைக்கால பட்ஜெட்டை திமுக அரசாங்கம் தாக்கல் பண்ணுறாங்களா? இந்த இடைக்கால பட்ஜெட்டை அதிமுக ஐடி விங்கு எப்படி கலாய்ச்சிருக்காங்கன்னா, மாபெரும் காது குத்தும் விழா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காங்க. இந்த காது குத்துற அழைப்பு இதழ் இருக்குல்ல, ஃபங்க்ஷன் இன்விடேஷன் மாதிரி ரெடி பண்ணி அதை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. சிலர் அசம்பிளிக்கே அந்த இன்விடேஷனை கொண்டு வந்திருக்காங்க. மாபெரும் காது குத்து விழா. கடந்த நான்கரை ஆண்டுகளாக பட்ஜெட் என்னும் பெயரில் தமிழ்நாடு மக்களுக்கு நடத்தப்படும் மாபெரும் காது குத்தும் விழா இந்த வருடமும் வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. நாள் பிப்ரவரி பதினேழு, இடம் தமிழக சட்டமன்றம், நேரம் காலை பத்து மணி முதல். இவ்விழாவுக்கு, இந்த காது குத்தும் விழாவுக்கு தலைமை தாங்குபவர் mk stalin அவர்கள். முன்னின்று காது குத்துபவர் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள். மேற்படி விழாவில் கூவம் சுத்திகரிப்பிற்கு நிதி, சென்னை மழைநீர் வடிகால் திட்டத்திற்கு நிதி, சிங்கார சென்னை திட்டத்திற்கு நிதி அப்படின்னு விதவிதமாக காது குத்தப்படும். பின் குறிப்பு, சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, மின் கட்டணம் என பல்வேறு முறைகளில் மொய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக இப்போ அதிமுக ஐடி விங்கு இந்த இன்விடேஷனை ரெடி பண்ணி ஷேர் பண்ண, இதை என்டிஏவை சேர்ந்தவர்கள் எல்லாமே வைரலாக பரப்ப திமுக கூட்டணி வர்சஸ் என்டிஏ இடையே பெரிய பஞ்சாயத்து நடந்துக்கு இருக்கு. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.